வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம், மொழி, மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் நற்செய்திகளை வழங்கி வருகின்றேன். அந்த வரிசையில் இன்று நாம் காணவிருக்கும் நற்செய்தியின் தலைப்பு விழிப்புணர்வு என்பது என்ன? அறிமுக உரை. விழிப்புணர்வு என்றால் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்கு முன்பாக உணர்ச்சிகளுக்கும் உணர்வுகளுக்கும் உள்ள முக்கிய வேறுபாட்டை முதலில் நீங்கள் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். உணர்ச்சிகள் என்பன நம் உடல் வழியாக வெளிப்பட்டு தெரிவன மற்றும் புறத்தூண்டல்களுக்கு ஆட்படுவன. எனவே நம் உடல் வழியாக மெய்ப்பாடு அடைந்து வெளிப்படையாக தெரியும் அனைத்துமே உணர்ச்சிகள். அழுகை, சிரிப்பு, கோபம் போன்றவைகளை உணர்ச்சி வெளிப்பாடுகளுக்கு உதாரணமாக கூறலாம். மேலும் உணர்ச்சிகள் என்பன நிலைத்தன்மை இல்லாதவைகள். அதாவது உணர்ச்சிகள் சூழலுக்கு ஏற்ப மாறுபடும், தோன்றும், மறையும் என்பதை மறக்காமல் நினைவில் வைத்திருங்கள். ஆனால் உணர்வு என்பது மேலே கூறிய விளக்கத்திற்கு நேர் எதிரானது. அதாவது உணர்வு என்பது நிலைத்தன்மை உடையது, புற தூண்டுதல்களுக்கு ஆட்படாமல் தானே உள்ளிருந்து எழுவது என்று புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக பசி என்பது ஒரு வகை உணர்வு. நீங்கள் உங்களின் பசி உணர்வினை உணர மட்டுமே இயலும். இந்த பசி உணர்வினை வெளிப்படுத்த விரும்பினால் உணர்ச்சிகள் என்ற ஊடகத்தின் வழியாகத்தான் வெளிப்படுத்த இயலும். இந்த உதாரணத்தை பொறுத்தவரையில் பசி உணர்வு வந்தவுடன் நம்முடைய வாயில் உமிழ்நீர் சுரக்கின்றது. இந்த உமிழ்நீர் சுரப்பு உணர்ச்சியின் வெளிப்பாடு என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே உணர்வுகள் என்பன எப்பொழுதுமே மறைவாகத்தான் இருக்கும். இந்த உணர்வுகள் உணர்ச்சிகள் என்ற ஊடகத்தின் வழியாக மட்டுமே வெளிப்பட்டு தெரியும் என்பதை முதலில் நன்கு புரிந்து கொள்ளுங்கள். உணர்வினை ஒரு மரத்தினுடைய வேர் என்று வைத்துக்கொண்டால் அந்த மரத்திலிருந்து வெளித்தெரிகின்ற கிளைகள் உணர்ச்சிகள் என்று புரிந்து கொள்ளுங்கள். தற்போது நம் தலைப்பிற்கு வருகின்றேன். விழிப்புணர்வு என்றால் என்ன என்பதுதான் தலைப்பு. எனவே நாம் தற்போது உணர்ச்சிகளை பற்றி பேசவில்லை, உணர்வை பற்றி பேசுகின்றோம் என்று புரிந்து கொண்டு தொடருங்கள்.
விழிப்புணர்வு என்ற வார்த்தைக்கு இன்று நாம் புரிந்து வைத்திருக்கும் விளக்கம் முற்றிலும் தவறாக இருக்கின்றது. தவறான புரிதல்கள் களையப்பட்டால்தான் உண்மை என்னவென்றே புரிய வரும். அது என்ன தவறான புரிதல் என்பதை முதலில் விளக்கிவிடுகின்றேன். கவனமாக இருத்தல், எச்சரிக்கையாக இருத்தல், அறிவுடன் இருத்தல், புத்திசாலித்தனமாக சாதுரியமாக இருத்தல் என்ற பொருளில்தான் விழிப்புணர்வு என்ற வார்த்தையை நாம் கையாண்டு வருகின்றோம். உண்மையில் இதற்கு பெயர் விழிப்புணர்வே அல்ல. விழிப்புணர்வு என்பது நம்முடைய மனம் அடங்கிய நிலையில் நம்மால் உணரப்படுவது. மனம் அடங்கிய நிலை என்றால் எண்ணங்கள் ஏதும் எழுச்சி பெறாத நிலை என்று பொருள். மனத்தில் எண்ணங்கள் ஏதும் எழுச்சி பெறவில்லை என்றால் முன் முடிவுகள் இல்லை, ஒப்பீடுகள் இல்லை, விருப்பு வெறுப்பு போன்ற இருமைகள் இல்லை. இப்படி எதுவுமே இல்லை என்றால் என்ன உணரப்படுகிறது? உண்மை உணரப்படுகிறது. ஒரு உதாரணம் கூறுகின்றேன், எளிதில் விளங்கிக் கொள்வீர்கள் என்று கருதுகிறேன். நீங்கள் செவி என்ற புலன் வழியாக ஏதோ ஒரு செய்தியை கேட்கின்றீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். செய்திகளை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது உங்களுடைய மனம் என்ன அலைகளால் எழுச்சி பெற்றுக்கொண்டே இருந்தால் கேட்டுக்கொண்டிருக்கும் செய்திகள் குறித்து சரி தவறு என்று தீர்மானிப்பீர்கள். அல்லது கேட்கும் செய்தியை ஏற்கனவே நீங்கள் அறிந்த செய்தியோடு ஒப்பிட்டு மதிப்பீடு செய்வீர்கள். தற்போது நீங்கள் விழிப்புணர்வோடு செய்தியை கேட்கவில்லை. மாறாக நீங்கள் இதுவரை சேகரித்த அறிவினை துணையாக கொண்டு செய்திகளை ஆராய்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று பொருள். இவ்வாறு செய்யும் பொழுது உங்களை வந்தடையும் செய்திகளின் முழுமையை உங்களால் உள்வாங்கவே இயலாது. கேட்கின்ற செய்திகளில் ஏதேனும் ஒரு பகுதியை மட்டும் பற்றி கொண்டு பயணிப்பீர்கள். இதற்கு மாறாக முன் முடிவுகள், ஒப்பீடுகள், மதிப்பீடுகள் ஏதுமற்று செய்திகளை உள்வாங்கினால் கேட்கின்ற செய்தியில் உள்ள பல உண்மைகள், பல பரிமாணங்களை நீங்கள் உணர முடியும். இவ்வாறு உங்களால் இருக்க முடிந்தால் நீங்கள் விழிப்புணர்வில் இருக்கின்றீர்கள் என்று பொருள். எனவே விழிப்புணர்வில் இருக்க விரும்புபவர்கள் முதலில் செய்ய வேண்டியது மனத்தில் எழுகின்ற எண்ண அலைகளை கட்டுப்படுத்துவது என்பதை கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். விழிப்புணர்வு குறித்து இவ்வாறு விளக்கம் கூறியவுடன் அறிவுகட்டத்தனமாக புத்திசாலித்தனம் இல்லாமல் இருக்கச் சொல்கின்றீர்களா என்று சிலர் கேட்கின்றார்கள். வெளிப்படையாகவே கூறுகின்றேன், ஆம், அறிவினை புத்தியை முன்னிலைப்படுத்தாமல் எந்த எண்ணமும் மனத்தில் எழுச்சி பெற அனுமதிக்காமல் இருங்கள், அதுவே விழிப்புணர்வு என்று உறுதிபட கூறுகிறேன்.
சரி, இப்படி மனத்தின் எண்ணங்களை எழுச்சி பெறவிடாமல் பூஜ்ஜியமாக்கி அறிவினை முன்னிலைப்படுத்தாமல் விழிப்புணர்வில் நிலைத்திருந்தால் நமக்கு என்ன லாபம்? இது எந்த வகையில் புத்திசாலித்தனத்தை விட அறிவாளித்தனத்தை விட மேலானது? புரியவில்லையே என்று சிலர் கேள்வி கேட்கக்கூடும். விழிப்புணர்வில் இருக்கும் பொழுது கிடைக்கின்ற நன்மைகள் ஒன்றல்ல இரண்டல்ல, பல பல. விழிப்புணர்வு மட்டுமே மிக மிக உயர்வானது, நமக்கு மிகவும் பயன் செய்வது என்பதனை அடுத்தடுத்த பதிவுகளில் விரிவாக விளக்கி கூறுகின்றேன். நான் கூறுகின்ற செய்திகளை அறிவின் துணை கொண்டு ஆராயாமல் விழிப்புணர்வில் இருந்து உள்வாங்குங்கள், உண்மைகள் புலப்படும் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.